சீரியல் நடிகை வர்ஷினி அவங்க ரொம்பவும் சந்தோஷமாக ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வர்ஷினி அவங்க தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சீரியல்களை நடிச்சிட்ருக்காங்க. ஜீ தெலுங்கில் வந்துட்டுருக்க நவநாயகி சீரியலை பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு டெபியூட் ஆக்ட்ரஸ் அவார்ட் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அது குறித்து தான் அவங்க பேசியிருக்காங்க. இந்த அவார்ட் வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு விஷயமா இருக்குது. இது ஒரு அங்கீகாரம் மட்டும் இல்லாமல் என்னோடய எல்லா கனவுகள், நிறைய இரவுகள் தூங்காமல் இருந்தது, ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள், எல்லா மூமெண்ட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கும் இந்த அவார்ட் கிடச்சதாக நான் பார்க்குறேன். இதுக்காக சீரியல் டைரக்டர், என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்த எல்லாருக்கும், அதுக்கப்புறம் ஜீ தெலுங்கு ஃபேமிலி, என்னோடய கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் thanks உங்களோட சப்போர்ட் அண்ட் இன்ஸ்பிரேஷனுக்கு. இந்த மூமெண்ட் எனக்கானது மட்டும் இல்லை, என்ன எல்லாருக்குமானது. இது ஒரு அழகான பயணம். Grateful for the love, the lesson and the chance to keep growing அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா வர்ஷினி அவங்க பதிவிட்டிருந்தாங்க. maja tamil சார்பாக நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணலாம். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.